ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம குளு குளு சர்பத் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இங்கே ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கேன், இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டர் கூட எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சிக்கோங்க. அடுத்து நன்னாரி சர்பத்துங்க, இது கடையில் எல்லாமே கிடைக்குது. இதுலேயே நம்ம சுகருக்கு சேர்த்திருப்பாங்க. ஸோ சுகர் நீங்கள் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு சுகர் பத்தலைன்னா உனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நன்னாரி சர்பத்தே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சியா சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு எள்ளு மாதிரியே இருக்கும். ஆனால் ஊற வச்சிங்க அப்படி பாயசத்தில் போடுவாங்க ஜவ்வரிசி, அந்த மாதிரி மேலே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். அப்படி ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். அது 2 ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் சாறு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இனிப்பு பத்தலாம் உனக்கு கொஞ்சம் சர்பத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு பத்தலாம் எலுமிச்சம்பழம் சாறு ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்த தேவை கிடையாது. புதினா இலைகள் மட்டும் எடுத்து பிச்சு போட்டு அதை கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சியா சீட்ஸ் சப்ஜா விதைகள்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரும், நார் சத்து அதிகமாக இருக்குங்க. அந்த எலுமிச்சம்பழ சாத்தோட துவர்ப்பு, சர்பத்தோட இனிப்பு, சப்ஜா விதைகள் கடிச்சு சாப்பிடும்போது உடம்பே குளு குளுன்னு ஆயிருங்க.